தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர் மட்டுமன்றி இங்கே பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி மதி விண்மீன் மேகம் மேலும் இங்கே பலப்பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு ஒரு அற்புதமான காலை பொழுதில் 9:30 மணிக்கு நிகழ்வு தொடங்கும் என்று சொல்லி 9:25க்கெல்லாம் ஒளிபெருக்கி முன் நின்று நிகழ்ச்சியை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிற தம்பி நல்லு அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாப்பிடாம தான் நான் வீட்டில் இருந்து கிளம்புனோம். ஏன்னா வந்து வீட்டில் இருந்து கிளம்புறப்ப 7 மணி, மாத்திரை மாத்திரம் மறக்காமல் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பி வந்து ஆட்டோவில் வந்து அந்த பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் கார்னரில் நான், சொர்ணபாரதி, எழிலரசு 3 பேரும் பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு நேராக இங்கே வந்தோம். ஒருவேளை நாம் மெனக்கடலோடு வருகிற போது வழக்கம் போல 10 மணியோ 10:15க்கோ தொடங்கப்பட்டிருக்குமானால் இந்த நிகழ்வு உள்ளபடியே நமக்கு வந்து என்ன நல்ல அத்தனை தடவை சொன்னார்னு அற்புதமாக அற்புதமாக சொல்லுவதையும் சொல்லுவோம், செய்வோம், செய்யாததையும் சொல்லுவோங்கிற மாதிரி அவர் என்ன சொன்னாரோ அதை கச்சிதமாக செய்திருக்கிறார். இங்கே Hexagon Media House என்கிற அந்த ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்தின் விழுதுகளாக இங்கே விளக்கமாக நல்லு அவர்கள் குறிப்பிட்டார்கள். நல்லு அவர்களை பற்றி முதலிலே நாம் குறிப்பிட வேண்டும். ஏன்னா இது ஒரு நான் வரும்போது ஒரு ஐம்பெரும் விழா என்று நினைத்தேன், இது எழுபெரும் விழாவாக இருக்கிறது, எழுகிற விழாவாக இருக்கிறது பார்க்கிற போது. ஏன்னா எனக்கு கிடைத்த தகவலின்படி அதை ஐம்பெரும் விழாவாக நான் அமைத்து கொண்டு வந்தேன். இங்கே எழுபெரும் விழாவாக எழுந்து நிற்கிறது இந்த விழா. நண்பர்களே, நல்லு அவர்களை ஒரு 7-8 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு அறிமுகம். அப்போ வந்து எப்படி அறிமுகம்னா, இலக்கியத்தில் அறிமுகங்கிறத காட்டிலும் அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்போ இருந்தார். அந்த கட்சியிலே உறுப்பினராக இருந்தார். நான் உறுப்பினராக இல்லை என்றாலும் கூட நான் மிகவும் நேசிக்கிற மதிக்கிற தலைவராக எப்போதும் வைகோ இருக்கிறார். அப்போ அந்த நிகழ்வுகளுக்கு போகிற போது அறிமுகமும், இலக்கிய நிகழ்ச்சியில் பார்க்கிற போது அரசியல் சார்ந்த ஒரு ஒரு ஒத்த கருத்து இருக்கிற தோழர் என்கிற அந்த மனநிலையும் உடனடியாக அவரிடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதும், அவர் எடுக்கிற முன்னெடுப்புகளில் எல்லாம் என்னை கவனப்படுத்திக் கொள்வதும், தொடர்ந்து அவர் வந்து எனக்கான இடத்தை வழங்கி கொண்டே இருக்கிறார். அதற்காகவும் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கிட்ட இருக்க ஒரு முக்கியமான, நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அந்த பதிவை பலரும் படித்திருக்கக்கூடும். நல்லு தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதற்கு அவருடைய செயல்பாடு தான் சாட்சி. அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வு என்பது அப்படியானது. நான் ஏதோ வந்து ஒரு முகஸ்துதிக்காக இதை சொல்லவில்லை. இந்த இடத்திலே சொல்லவில்லை என்றால் வேறு எந்த இடத்திலும் சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இதை தொடங்குகிற போது நாம் இதை குறிப்பிட்டாக வேண்டும். ஏன்னா இந்த விழாக்களோடு சேர்ந்து நல்லுவுக்கும் நாம் நடத்துகிற பாராட்டு விழாவாக இது அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் வந்து இதையெல்லாம் செய்கிறார். இந்த விழாவே நாம் விருந்தினர் அல்ல, நாம் உறவினர் என்று நான் கருதுகிறேன். இந்த நிகழ்விலே நான் ஒரு விருந்தினராக இருக்க விருப்பப்படவில்லை, ஒரு உறவினனாக இருக்கத்தான் ஆசைப்படுகிறேன். எனவே இந்த விழா நல்லுக்கான இதுகாரும் அவர் செய்த, இப்போது தொடங்கி இருக்கிற அனைத்துக்கும் அவருக்கு நாம் வழங்க வேண்டிய ஒரு பாராட்டு நிகழ்வாகவும் இது அமைந்திட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எனக்கு வந்து அவர் கொடுத்திருக்கிற இந்த இடம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றப்ப, நாற்கரம் என்கிற ஒரு பதிப்பகத்தை தொடங்குகிறோம். அந்த நாற்கரம் பதிப்பகத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு வாழ்த்துறை வழங்க வேண்டும் என்று அவர் சொன்னார். இது வந்து நாற்கரம்ங்கிறது வந்து என்னை பொறுத்தளவில் நாற்கரம் பதிப்பகம் வந்து தொடங்குவதாக, இது ஒரு தொடக்க விழாவாக நான் கருதவில்லை, இது ஒரு தொடர்ச்சி விழா. ஏனென்று சொன்னால் அவர் பதிப்பாசிரியராக இருந்து ஏற்கனவே 100க்கும் மேலான புத்தகங்களை பதிப்பித்திருக்கிறார். இப்போது ஒரு புதிய பெயரோடு புதிய பாய்ச்சலோடு நாற்கரம் உருவாகிறது. எனவே இந்த பதிப்பக முயற்சி என்பது நல்லு அவர்களை பொறுத்தளவிலே தொடக்கம் என்று சொல்ல மாட்டேன், இது ஒரு தொடர்ச்சி தான். நாற்கரம் தொடர்ச்சி என்று தான் நான் நினைக்கிறேன். நாற்கரம் அப்படின்னு அந்த பெயர் பார்க்கிறப்ப இந்த பெயர்களை எல்லாம் பாருங்க. அந்த அவர் வந்து அந்த பெயர்கள் 6 அமைப்புக்கு வைக்க நுழைபுலத்தில் தொடங்கி இன்றைக்கு சிற்றுளி நாற்கரம் வரைக்கும் அவர் வைத்திருக்கிற பெயர்கள், அந்த பெயர்களை கண்டுபிடித்ததற்கே அவருக்கு எல்லாரும் கைதட்டி நம்ம வந்து உற்சாகப்படுத்தணும். இந்த பெயர்கள் ஒரு பெயருக்கு அப்படியே குட்டீர் நாச்சாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆறு ஆறு ஒன்றுக்குமான அந்த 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 குறியீடுகளும் ஒரு ஐக்கான், ஒன்றுன்னு ஒரு ஐக்கான், அதை வந்து அவர் கண்டெடுத்து அதற்கான முனைப்போடு செய்திருக்கிறார். இது போதாதுன்னு இன்னொன்று ரெடியாக வச்சிட்ருக்கேன், இன்னொரு இடத்துல அந்த டீசர் விட்றேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். எனவே இதை எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நல்லு அவர்கள் எதை எடுத்தாலும் அந்த அர்ப்பணிப்பு, அவர் பேஷன் வந்து அவர் வந்து அதை செய்து முடிக்க வேண்டும் என்கிற அந்த முனைப்பு ஒருபோதும் அவருக்கு சோர்வு போட்டதில்லை. உடனிருந்து பார்த்திருக்கிறேன். நல்ல முக்கியமான மேட்ரு போகிறப்ப வெளியே போயிட்டுருக்காரு.
இப்போ நாற்கரம் யாராவது சொல்லுங்க வாங்க. நாற்கரம் என்று பேரை பார்த்த உடனே என்ன தோணும்? 4 கைன்னு எனக்கு தோணுச்சு. நல்லு ஒத்துக்க மாட்டார். 4 கரம்னா கை தானே, நாற்கரம்னா 4 கைகள்னு தோணுச்சு. அப்படி தோணக்கூடாது, நாற்கரம்ங்கிறதுக்கு பொருள் வேறு என்பது எனக்கு தெரியும். இருந்த போதிலும் 4 கைகள் அப்படின்னு தோணுச்சு. ஏன் 4 கைகள் அப்படின்னா, கல்வி புலம் சார்ந்து, நான் மதம் சார்ந்து பேசவில்லை, சரஸ்வதிக்கு 4 கைகள். சரஸ்வதிக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டு, நீங்கள் அதை நினைக்கலைனாலும் நான் சொல்லிடுவேன், 4 கைகள். ஒரு கையிலே ஜபமாலை. அந்த ஜபமாலை என்பது இவருடைய செயல்பாட்டின் கூர்மையை, அந்த உன்னிப்பான கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லுவோமே, அதை குறிக்கிற ஜபமாலை ஒரு கையில். இன்னொரு கையிலே ஓலைச்சுவடி, சரஸ்வதியின் கையிலே. அது இந்த நூல் சார்ந்த முன்னெடுப்புகளுக்கான அந்த கை. முன்கை இரண்டும் வீணையை வாசிக்கிற, இசையை கலையை முன்வைக்கிற மற்ற அமைப்பெல்லாம் தான், மற்ற அமைப்புகள் எல்லாம் வைக்கிற அந்த செயல்பாடு. எனவே சரஸ்வதி அவர்களுடைய கையிலே இருக்கிற 4 கைகளை தான் நாற்கரம் என்று வைத்தாரோ என்று நினைத்தேன். நிச்சயமாக அவர் வைத்திருக்க மாட்டார், இது எனக்கு தோணுனது தான். நிச்சயமாக அவருக்கு அந்த தளத்திற்கு அவர் இயங்குபவர் இல்லை. அப்போ நாற்கரம் என்பதால் என்ன? நாற்கரம்னா ஒன்றும் இல்லைங்க, இயல்பாக எல்லாரும் தெரிஞ்சா, நான் சரஸ்வதியெல்லாம் சும்மா நான் விட்ட கதை. 4 புள்ளிகளை கோடுகளால் இணைத்தால் அது நாற்கரம், அவ்வளோதான். நாற்கரம் என்பது 4 புள்ளிகளை சமமான இடத்துல புள்ளி வச்சோம்னா அது சதுரம், 2 சமம் வச்சு பண்ணோம்னா அது செவ்வகம், வேறு வேறு புள்ளிகளை இணைச்சோம்னா அது சாய் சதுரம், பல்வேறு வடிவங்கள் இருக்கு. நாற்கரம் என்பது அதன் பொருள் தான். அப்போ அந்த நாற்கரம் என்ன புள்ளி? 4 திசைகள். 4 திசைகளையும் இணைக்கிற ஒரு புள்ளியாக இந்த நாற்கரம் பதிப்பகம் செயல்பட தொடங்கி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இப்போ 4 திசைகளை சேர்க்கிற புள்ளியாக இந்த நாற்கரம் அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இப்போ 4 புள்ளின்னா 1999 வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது டெல்லி, மும்பை, கல்கட்டா, சென்னை 4 மாநகரங்களையும் இணைப்பதற்காக தங்க நாற்கரச்சாலை ஒன்று அமைத்தார். தங்க நாற்கரைச்சாலை. அப்போ 8 திக்கும் செல்வீர் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்று பாரதி சொன்னான். அப்போ எல்லா திசைகளையும் எல்லா புள்ளிகளையும் இணைக்கிற நாற்கரமாக இது அமைகிறது. இந்த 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 விழாவிலே இந்த பதிப்பகத்தின் சார்பாக வெளியிடுகிற 7 நூல்கள் இங்கே அறிமுகப்படுத்தப்படுகின்றன. 7 நூல்களை இங்கே அறிமுகப்படுத்துகிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறோம். 100 புத்தகம் போட்டிருக்காரு. என்ன சம்பாரிச்சார் அவர்?
இப்போ இதெல்லாம் இது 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 நம்மளை மாதிரி ஆளுங்களை கூப்பிடுறது, தட்டி தட்டி விடுறது தான். இப்போ ஒரு பதிப்பகம் பொருளாதார ரீதியாக அவருக்கு என்ன செய்துவிடும் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அப்போ ஏனென்றால் வியாபார ரீதியாக செய்வதற்கு எத்தனையோ வேலைகள் இருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் தமிழ்நாட்டிலே இருக்கிற பதிப்பக சூழல் எப்படி இருக்கிறது, அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் யோசிக்கிற போது மிகப்பெரிய சவாலை இவர் எதிர்கொள்கிறார். மிகப்பெரிய சவாலாக இந்த பதிப்பகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது மிகப்பெரிய பெருமை. இப்போ இவ்வளவு பெரிய சவாலை எதிர்கொள்கிற அவர் ஒரு பொருள் வாங்கினா ஒரு பொருள் இலவசம்னு சொல்லுவாங்கல்ல, மிக்சி வாங்கினா இது என்னது அது அரைக்கிறதுக்கு ஜார், மிக்சி வாங்கினா ஜார் இலவசம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பதிப்பகமே பெரிய சவால். பத்திரிக்கை வரையான் ஒன்று வாங்கினா ஒன்று இனாம்ங்கிற மாதிரி பதிப்பகமே பெரிய சவால். ஒரு இனாம் சவாலை இவர் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பத்திரிகையை தொடங்க வேண்டும். அப்போ சிற்றுளி என்கிற பத்திரிகையை இங்கே காலாண்டிதழை அவர் வெகுநாளை அந்த ஆசையை இப்போது செயல்படுத்தி இருக்கிறார். அப்போ சிற்றுளி என்பது பெயர் வந்து நான் நினைத்து பார்க்கிறேன், ஒன்னொன்றுக்கும் பெயர் தேர்வை நான் நினைத்து பார்க்கிறேன். இப்போ சிற்றுளி அப்படின்னு இருக்குல்ல, காயங்கள் பட்டால்தான் சிலை உண்டாகும், காயம்படாமல் சிலை உருவாகாது. அது சிற்றுளி வந்து கல்லை செதுக்கும் போது கல்லுக்கு காயம் இல்லை, அது சிற்பத்தை உருவாக்குகிறது இல்லையா? அப்ப இது சிற்றுளியாக இருக்கும் பட்சத்தில் அந்த சிற்றுளியை வைத்து செதுக்க போகிற சிற்பியார் நல்லுதான். அதன் ஆசிரியராக இருந்து அந்த சிற்றுளியை வைத்து வெகு காலம் இந்த சிற்றுளியின் வாயிலாக முக்கியமாக ஒரு, ஏன்னா இவர் தாங்க எனக்கு காலச்சிற்பத்தை செதுக்கி கொடுத்தாரு போன வருஷம். என்னுடைய கவிதை தொகுப்பு காலச்சிற்பம், கவிதை கலைஞர், என்னுடைய காலச்சிற்பத்தை செதுக்கி கொடுத்தவர் நல்லு அவர்கள் தான். மிக அற்புதமான சிற்பி. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு புத்தகம் போடுறோன்னு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோன்னு வைங்களேன், நான் ரெடி பண்ணி அனுப்புகிறேங்கன்னுவாங்க. அனுப்பினால் 10% கூட நமக்கு திருப்தியாக இருக்காது, அவ்வளவு பிரச்சனையாக இருக்கும். நல்லவர்கள்ட்ட ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தா ஃபஸ்ட்டு டைம் வர்றப்ப 90-95% நமக்கு சரியாக இருக்கும். மிக சில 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 மாற்றங்களை மட்டும் அவரோடு தொடர்பில் இருந்து சரி பண்ணினால் போதும். அப்படி மிக அற்புதமாக சிற்றுளியை கொண்டு செதுக்குகிற வல்லமை பெற்ற சிற்பியாக நல்லு அவர்கள் இருக்கிறார். சிற்றுளி வந்து மிகப்பெரிய அளவிலே காலாண்டிதழாக வந்தாலும் கூட அது மாத இதழாகவும் மாறணும் சொல்லி வைக்கிறேன். மாத இதழாகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஏனென்று சொன்னால் அவர் இந்த முதல் புத்தகத்தில் வந்து அந்த கண்டென்ட் போட்டிருந்தார் பாருங்க. இவருடைய படைப்பு தேர்வு என்பதும் படைப்பை இவர் வந்து எந்த மாதிரியாக அந்த பத்திரிகைக்கு அடையாளப்படுத்துகிறார் என்பதும் முதல் இதழிலேயே நமக்கு தெரியுது. நான் இன்னும் அந்த இதை பத்திரிகை படிக்கவில்லை. இருந்தபோதிலும் அவர் வந்து முகநூலிலே என்னென்ன படைப்புகள், யாருடைய படைப்புகள் என்பதெல்லாம் அவர் முகநூலிலே வெளியிட்டதை வைத்து பார்க்கிற போது இந்த சிற்றுளி பத்திரிகை ஒரு காத்திரமான ஒரு இலக்கிய மேடையாக அமையும் என்பதை நான் இந்த தருணத்திலே அறுதியாக நம்புகிறேன். நண்பர்களே, அடுத்து இதனோடு படைப்பாளிகளுக்கு இந்த இந்த இப்படி ஒரு அற்புதமான சிற்றுளியை வைத்து செதுக்குகிற அந்த அந்த நூலை அறிமுகப்படுத்தவும் வெளியிடவும் இங்கே நம்முடைய கலை இலக்கிய விமர்சகர், அவர் ஒரு பெரிய சிற்பி, அவர் ஒரு கலை இலக்கிய சிற்பி, அவர் வந்து வெளியிடவும் அறிமுகப்படுத்துவதும் மிகச் சால பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சிற்றுளி காலாண்டிதழை வெளியிடுகிற நல்லு அவர்களுக்கும் நாற்கரம் மூலமாக தான் அது வருதா? இல்லை, எக்ஸகனில் வருது. எனவே நல்லு அவர்கள் சிற்றுளி பத்திரிகையின் ஆசிரியராகவும் காலாண்டிதழை தொடர்ந்து மிகச் சிறப்பாக கொண்டு வரவும் இந்த தருணத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அடுத்த ஒரு நிகழ்வாக தொடர்ச்சி என்று சொன்னல, நாற்கர என்பது ஒரு பதிப்பகத்தின் தொடர்ச்சி என்று சொன்ன இல்லையா, அந்த தொடர்ச்சியாகத்தான் அந்த பதிப்பகத்தின் வாயிலாக வெளியிடப்பட்ட நூல்களுக்கு எந்த படைப்பாளிகள் எல்லாம் பரிசு பெற்றார்களோ, திரு கோமதி சங்கர் அவர்கள் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது பெற்றார். அவருடைய நூலுக்காக கோமதி சங்கர் அவர்கள் ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது பெற்றார். டாக்டர் நடராஜன் பெருமாள் அவர்கள், கவிஞர் நயினார் அவர்கள், எழுத்தாளர் துரை கவிஞர்னா கோச்சு, எழுத்தாளர் துரை நந்தகுமார் அவர்கள், கவிஞர் அமுதா பொற்கொடி அவர்கள், இவர்கள் நால்வரும் ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் மணப்பாறையில் நடந்த சௌமா இலக்கிய விருதினை பெற்ற படைப்பாளிகள். இந்த 4 பேரையும், சௌமா இலக்கிய விருது பெற்ற 4 பேரையும், ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது பெற்ற கோமதி சங்கர் அவர்களையும் இங்கே இந்த அரங்கத்திலே வைத்து பாராட்டுவேன் வந்து மிகச்சிறப்பு. ஏனென்று சொன்னால் விருது பெறுவது, இப்போ நான் இப்படி கூட அதை சொல்கிறேன், அவர்களை தேர்வு செய்து சௌமா இலக்கிய விருதுக்கு கொடுத்த ஒருங்கிணைப்பாளர் நான். ஆனால் மணப்பாறையில் நான் முன்மொழிந்ததை அவர்களுக்கு இங்கேயே வழிமொழிகிற வாய்ப்பு எனக்கு நல்லு தந்திருக்கிறார். நான் அவர்களை முன்மொழிந்தேன் அந்த விருதுக்காக. அவர்களை பாராட்டுகிற அந்த அந்த இடத்திலும் நான் இருக்கிற வாய்ப்பை தந்திருக்கிறார். அந்த படைப்பாளிகள் ஐவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதுமே ஒரு படைப்பாளியை வாழ்த்துவது என்பதுக்கு ஒரு மனம் வேணும். அமிர்தம் சூர்யா நண்பர் அமிர்தம் சூர்யா அவர்கள் படைப்பாளிகளை அடையாளம் கொண்டு வாழ்த்துவதிலே மிக மிக ஒரு முக்கியமான படைப்பாளியாக தமிழகத்திலே இருக்கிறார். அதாவது வந்து ஒரு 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 அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறவர்களை ஒரு ஒரு அந்த வாழ்த்துவது என்பது, அடையாளம் காண்பது என்பது, உச்சிமோந்து பாராட்டுவது என்பது மூத்த படைப்பாளி என்று சொல்லுவதற்கு பல பேருக்கு இருக்காது. அவரெல்லாம் மூத்த படைப்பாளி எல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் இன்னமும். இருந்த போதிலும் ஏன்னா மூத்த படைப்பாளியெல்லாம் பலரும் அப்படி பண்ணுறதில்லை. அமிர்தம் சூர்யா அவர்கள் நல்ல அடையாளம் கண்டு பலரையும் பாராட்டுகிற பண்பு மிக்கவர். அவர் சால பொருத்தமாக இருக்கும் இந்த படைப்பாளிகளை வாழ்த்துவது என்பது. எனவே அந்த படைப்பாளிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹெக்ஸகன் அப்படின்னாக்கா அப்புறம் நாற்கரம்னு சொல்லிட்டு ஹெக்ஸகன் விட முடியாத. ஹெக்ஸகன்னா அது அறுகோணம். ஹெக்ஸகன்கிறது அறுகோணம். அதுதான் ஆறுன்னு நினைக்கிறேன், ஆறு வச்சுட்டு இருக்காரு. ஆனால் நான் படித்ததை எழுதிருவேன். நீ என்ன வேணா கேள்வி கேளு, நீ என்ன வேணா கேள்வி, நான் படிச்சுட்டு வந்ததை நான் எழுதிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். அதுக்கு ஒரு 2 மார்க் போட்டு தானே ஆகணும். நீங்கள் 6 வச்சுப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அது எனக்கு தெரியாது. ஹெக்ஸகன்னா இது ஆறு கோணம். 6 கோணத்தில் என்னென்னா நான் நினச்சேன்னா, ஒன்று வந்து நாற்கரம், 4 கோடு, சரியா? இன்னொன்று வந்து இந்த அமைப்பு, இது சிற்றுளி, 4 கோணம், இன்னொன்று சிற்றுளி, இன்னொரு 6வது கோடு வேணும். 6வது கோடு நல்லு தான். ஹெக்ஸகனில் 6வது கோடு நல்லு தான். ஆனால் அப்படி சொல்லி விலகிக் கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை. மீண்டும் சொல்கிறேன், நான் இந்த அமைப்புக்கு விருந்தினன் அல்ல, உறவினன். எனவே அந்த 6வது கோடாக இருக்கிற நல்லு அவர்களோடு நாமும் கோடுகளாக அந்த கோட்டை வடிவமைத்து நிறைவாக தொடர்ந்து நடத்துவதற்கு நம்முடைய எல்லா விதமான ஆதரவையும் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஒரு நிமிஷம் நல்லு அவர்களுக்கு ஒரு சால்வை மாத்திரம் போத்தியிருந்தார்.